அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் உங்க வீட்டுல ஒரு கன்னி தெய்வம் இருக்கு, அத கையெடுத்து கும்பிடு, எல்லாம் சரியா போயிடும்னு சொல்ல கேட்டிருப்போம். அந்த கன்னி தெய்வத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். கன்னி தெய்வ வழிபாடு பற்றி உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு இல்லையா? என்னைக்கு வழிபடலாம், எப்போ வழிபடலாம், எப்படி வழிபாட்டு முறை என்ன, எல்லாமே கேட்டிருக்கீங்க. அதை பற்றியும் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. ஒரு பெண் இந்த உலகில் தோன்றி மனம் முடிக்காமல் கன்னியாக மறைந்தால் அவளை வழிபடும் பண்பாடு நம்ம கிராமங்கள்ல தொடர்ந்துட்டு வருது. பெண்களை தெய்வமாக வழிபடும் வழக்கம் நம்மளுடைய இந்திய தேசத்துல பழங்காலத்துல இருந்தே தொன்று தொட்டு நடந்துட்டு வருது. சக்தி வழிபாடுன்றது தாய் வழி வழிபாடுதான். மிக பிரபலமாக கன்னி தெய்வங்கள் போற்றப்படுவதற்கு பல காரணங்கள் உண்டு. இன்பத்தை கருவாக்கி உருவாக்கி உலகத்திற்கு வழங்குபவள் பெண். உயிருக்குள் உயிர் சுமந்து மனித குலத்தை விருத்தி அடையச் செய்தவளும் பெண்தான். இந்த காரணத்தினாலேயே பெண்ணை மகாசக்தியாக பார்த்திருக்கிறாங்க ஆதி மனிதர்கள். தன்னை விட பலம் குன்றிய பெண்ணை பார்த்து பயந்திருக்கிறான், அவளை கையெடுத்து கும்பிட்டிருக்கிறான் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. அந்த பழங்கால மரபுக்கும் வரலாற்றுக்கும் இன்னிக்கும் நிலவக்கூடிய சான்றுதான் தமிழர்களின் கன்னி தெய்வ வழிபாடு. ஒரு பெண் இந்த உலகத்துல தோன்றி மனம் முடிக்காம கன்னியா மறைந்துட்டாலோ அவளை வழிபடும் பண்பாடு நம்ம கிராமங்கள்ல தொடர்ந்து நடந்துட்டு வருது. இல்ல இந்த குழந்தையா இருக்கச்சே வந்து அவங்க வந்து இறந்திருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது கூட இந்த வழிபாடு நம்ம பண்ணலாம். கன்னிகள் பெரும்பாலும் தங்களுடைய சராசரி வாழ்வை தவற விட்டவங்க அல்லது துச்சமா தூக்கி எறிந்தவங்கன்னு சொல்றாங்க. கன்னித்தன்மையை கொடுத்து தாய்மையை பரிசாக பெறாமலேயே இருந்தவங்க. இதனாலேயே சராசரி பெண்கள் வணங்கக்கூடிய தெய்வ நிலைக்கு உயர்ந்து விடுறாங்க. சுமங்கலிகள் கன்னி தெய்வங்களை வழிபட்டா தாலி பலம் அதிகரிக்கும். கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமண யோகம் கைகூடும்னு பொதுவான நம்பிக்கை இருப்பதாலேயே கன்னியை வணங்கக்கூடிய வழக்கம் கிராமத்துல துவங்கி பட்டணம் வரைக்கும் தொடர்ந்துட்டு வருது. இந்த தெய்வங்களுக்கு ஆடி மற்றும் தை மாதம் ரொம்பவே விசேஷம். இந்த மாதங்கள்ல நீங்க சிறப்பான பூஜைகள் செய்யறது வழக்கமா வச்சுக்கோங்க. நம்மளுடைய குடும்பம் தழை தோங்கும். பெரும்பாலும் எல்லா நாட்களும் கன்னி தெய்வத்திற்கு ஏற்ற நாளே. எனவே எந்த நாட்களையும் நீங்க வந்து வணங்கலாம். நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து வணங்கலாம் அல்லது அந்த தினத்துல வணங்கலாமா இந்த தினத்துல வணங்கலாமா, நீங்க சந்தேகமே பட வேணாம். உங்களுக்கு இந்த சந்தேகமே வேணாம். எல்லா நாட்களுமே, அதாவது ஆடி தை மாதத்துல எல்லா நாட்களுமே நீங்க வழிபட வேண்டிய நாட்கள் தான். முக்கியமாக இந்த செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகள்ல ரொம்பவே நல்ல ஊக்கிரமா இருக்கும் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது இந்த அமாவாசை டயத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அவங்களுக்கு சக்தி அதிகம். நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கே வந்து வருகை புரிஞ்சு நம்ம வீட்டுக்கே வந்து வருவாங்க அப்படின்லாம் சொல்றது உண்டு. சோ அதனால நீங்க அந்த மாதிரியான நேரங்கள்ல பார்த்து நீங்க இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. சரிங்களா? அவங்களுக்கு பிடிச்ச பதார்த்தங்களை வாங்கி வச்சு நீங்க அவங்கள சந்தோஷப்படுத்தலாம். நீங்க எல்லா மாதங்களையுமே தவற விட்டுட்டாலும் கூட தை மாதம் இருக்கு இல்லையா, அதுல ரெண்டாவது நாள்ல கன்னிக்கு பூஜை வைத்து வணங்குவாங்க. அதாவது தை மாதம் பிறந்ததுக்கு மறுநாள் வந்து என்ன பண்ணுவாங்க, பூஜை பண்ணி வணங்குவாங்க. ஓகேங்களா? கன்னிக்கு மெயினா வந்து கன்னிக்கு பூஜை பண்ணி வணங்குவாங்க. சோ அப்படி கூட நீங்க வணங்கலாம். அவங்களோட குலதெய்வத்தை பங்குனி உத்தரத்துல வணங்கும் போது கூட மறக்காம வீட்டுல உள்ள கன்னிகளையும் வணங்கிட்டு தான் நம்ம போகணும். நம்ம வீட்டுல வந்துட்டு அப்பதான் அவங்க வந்துட்டு இருப்பாங்க. சரிங்களா? பொதுவா ஒரு வீட்டோட திசைகளை கன்னி மூலை, நெருப்பு மூலை, வாயு மூலை, ஈசான மூலைன்னு பிரிச்சு சொல்றது உண்டு. அதுல வடகிழக்கு மூலை இறைவனுக்குரிய ஈசான மூலை அப்படின்னா, தென்மேற்கு மூலை வந்து பாத்தீங்கன்னா கன்னி தெய்வத்துக்குரிய கன்னி மூலை அப்படின்னு தனி மூலை இருக்கு. கன்னி வழிபாட்டோட முக்கியத்துவத்தை உணர்த்தும் விதமா இதை அமைச்சிருக்காங்க. பெரும்பாலும் இறை வழிபாட்டுக்கு இணையான வழிபாடாக கன்னி தெய்வ வழிபாடுகள் போற்றப்படுகின்றன. தமிழர் குடும்பங்கள்ல நோயாலோ விபத்தாலோ மடிந்துவிட்ட கன்னியரை தெய்வமா கருதி வணங்குறாங்க. குடும்ப ஒற்றுமைக்கு கன்னி தெய்வ வழிபாடு முக்கிய பங்கு வகிக்குது. அந்த கன்னி தெய்வ வழிபாட்டுல எப்படி தெரியுமா பண்ணுவாங்க, எல்லாருமே அந்த ரத்த சம்பந்தப்பட்ட எல்லா உறவுகளுமே அன்றைக்கு இரவு 12 மணிக்கு கரெக்டாக ஒரு 11:30 இருந்து 12 மணிக்கு இந்த கன்னி தெய்வ வழிபாட்டை வந்து வணங்குவாங்க. எங்க வீட்லயுமே வந்து அப்படி பண்ணிருக்காங்க. எங்களோட பாட்டி தாத்தா எல்லாம் வந்துட்டு அப்படிதான் பண்ணுவாங்க. இறந்து போன எங்க அப்பாவோட தங்கச்சி அந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, இறந்து போன அந்த கன்னி தெய்வங்களை வந்து வச்சு நம்ம வந்து வழிபடுற வழக்கம் உண்டு. நானே வந்து பார்த்திருக்கேன். எப்போ அப்படின்னா ஒரு 11 மணில இருந்து 12 மணி வரைக்கும் அந்த டைம்ல தான் வந்துட்டு அந்த தெய்வங்கள் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு கதவெல்லாம் திறந்து வச்சுட்டு எப்பவுமே வந்துட்டு கன்னி தெய்வத்துக்கு ஏதாவது சாமி போட்டா எல்லாத்தையுமே வந்து நாங்க வந்து கழட்டிட்டு அண்ட் அவங்களுக்குரிய அந்த கன்னி தெய்வ வழிபாட்டுக்குரிய அவங்க இப்போ என்னன்னா சின்ன வயசா இருந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு இப்ப எத்தனை வயசோ அதுக்கு ஏத்த மாதிரியான பட்டு பாவாடை சட்டையோ இல்ல சாரியோ வந்துட்டு எடுத்து வச்சு நம்ம அப்படியே வந்துட்டு அவங்கள இருக்கிற மாதிரியே வந்து ஒரு பலகை மேல வச்சு அண்ட் அவங்களுக்குன்னு ஒரு அந்த செப்பு சாமான்லாம் விளையாடுவாங்க இல்லையா, சோ அதெல்லாம் வந்து வாங்கி வச்சு நிறைய இனிப்பு பதார்த்தங்கள் எல்லாமே அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாமே, ஈவன் டீ பிடிச்சா கூட அந்த டீ கூட அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக டீ கூட வந்து வாங்கி வச்சு வணங்கினதை நான் பார்த்திருக்கேன். வளையல், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், இப்படி நிறைய ஐட்டங்கள். ஓகேங்களா? கண்ணாடி, சொல்ல போனா கண்ணாடி, இது எல்லாமே வச்சு வந்துட்டு வழிபட்டிருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம குடும்பத்துல வந்து எப்படினாலே குடும்பம் அப்படின்னு இருந்தா சண்டை சச்சரவுகள் இருக்கதான் செய்யும். அது எல்லா வீட்டு வீடு வாசப்படிதான் இல்லையா? சோ அப்படி இருக்கும்போது குடும்பத்துல நிறைய பேருக்கு கருத்து வேறுபாடுகள் வந்து இருந்தாலும் கூட கன்னி தெய்வத்தை வணங்கக்கூடிய எல்லாருமே ஒன்னா கூடிடணும். நம்ம வீட்டுல கன்னி தெய்வத்தை வணங்குறோம் இல்லைன்னா அந்த கன்னி தெய்வம் வந்து அவங்களை எங்க அப்படின்னு வந்து எதிர்பார்க்கும். சோ அதனால எல்லாருமே நம்ம ஒண்ணு போல வந்துட்டு அன்றைய நாள் கருத்து வேறுபாடுகளை எல்லாம் மறந்து ஒன்னா கூடி நீங்க சாமி கும்பிடும் போது அந்த கன்னி தெய்வத்துக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டு நம்மளோட குடும்பத்தை நல்லா வாழ வைப்பாங்க. குடும்பத்துல நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. சோ இது குடும்பத்துல எழுதப்படாத சட்டம். ஏன்னா குடும்ப ஒற்றுமை தான் கன்னிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே குடும்பத்தோட நின்னு வணங்கணும்னா கன்னி தெய்வத்தோட மனசு அப்படியே குளிர்ந்து அருளை வழங்கி விட்டு போவாங்க. இறந்த பெண் வயதுக்கு ஏற்ப அவங்களுக்கு உடை எடுத்து வைப்பாங்க. நான் சொன்னேன் இல்லையா, இதே மாதிரிதான் எங்க வீட்டுல வந்து பண்ணாங்க.
சிறுமிகள் இருந்தாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு ஏத்த மாதிரியான ஆடைகள், இந்த பட்டு பாவாடை சட்டை. அதே வந்து பாத்தீங்கன்னா இளம் பெண்ணா இருந்தாங்கன்னா பாவாடை சட்டை தாவணி, அதை விட பெரியவங்களா இருந்தாங்கன்னா சேலை சட்டை, இந்த மாதிரி வாங்கி வச்சு வணங்குவாங்க. அதே மாதிரி அந்தி கருக்கல்ல கன்னியை வணங்க துவங்கணும், அதுதான் மெயின். சில பேரை கேட்டிருந்தீங்க இல்லையா, காலையில வணங்கலாமா இல்ல மாலை நேரத்துல வணங்கலாமா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல கூட அந்த கன்னி தெய்வ வழிபாடு பத்தி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுல வந்து கேட்டிருந்தீங்க. இதுல இருந்து உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது காலை நேரத்துல நம்ம வந்து வணங்கக்கூடாது, மாலை நேரம் மட்டும் தான். அதாவது அந்தி கருக்கல்ல நீங்க வணங்கணும், அப்படி இல்லைன்னா இரவு பொழுதுல நீங்க வணங்கணும், சரிங்களா? இள நார்பெட்டி ஒண்ணுல மஞ்சக்கிழங்கு, சிற்றாடை அல்லது சேலை, கண்ணாடி, சீப்பு, வளையல் வச்சு பிச்சிப்பூ, ஆமாங்க இதை சொல்ல மறந்துட்டாங்க, பிச்சிப்பூ மெயினா வாங்குவாங்க. மல்லிப்பூ வாங்குறாங்க இல்லையோ, பிச்சிப்பூ எங்க இருந்தாலும் தேடி வாங்கிட்டு வா அப்படின்னு எங்க பாட்டி வந்து எங்க அப்பா கிட்ட சொல்லி வாங்கிட்டு வந்து அதெல்லாம் வச்சு சாமிலாம் கும்பிட்ட பழக்கங்கள்லாம் இருக்கு. அந்த பிச்சிப்பூ அந்த மாதிரி கொழுந்து படைச்சு சாம்பிராணி மணத்தை வீடு முழுக்க நிரப்பி முற்றத்துல நீர் தெளித்து கன்னியை வர வச்சு வழிபடுவாங்க. ஆனா அன்னைக்கு கோலம் போட மாட்டாங்க, கோலம் போடவும் கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த நார்பெட்டிக்கு கன்னி தெய்வ பெட்டி அப்படின்னு பேரு. கன்னி தெய்வ பெட்டியை வைக்கும் போது பெரும்பாலும் அந்த குடும்பத்தில் உள்ள அந்த பூப்படைந்த பெண்ணுக்கு அருள் வந்து மூச்சிறைக்கும். இதை நானுமே ஃபீல் பண்ணிருக்கேன். சொன்னா நம்புவீங்களான்னு தெரியாது, பட் என்னோட ஃபேமிலியில நான் பார்த்த விஷயங்கள், ஏன்னா அவங்க எப்படி இருந்திருப்பாங்க, அவங்க எப்படி பேசுவாங்க அப்படிங்கறத ஒருத்தர் உடம்புக்குள்ள வந்து சொன்னா எப்படி இருக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி வந்து எங்க அத்தை உடம்புக்குள்ள வந்து அந்த மாதிரி சொன்னாங்க. சோ அது எனக்கு ஒரே என்ன சொல்றது, ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஆச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இருந்தது. அண்ட் ஒரு பயத்தோடையும் நான் ஒதுங்கி போய் உட்காந்து பாத்துட்டு இருந்தேன் சின்ன வயசுல. சோ இந்த ஒரு அனுபவங்கள் வந்துட்டு போகுது, இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கும் போது. அண்ட் அவங்க வந்து பாத்தீங்கன்னா தங்களோட குறைகளை முறையிட்டு நம்ம கிட்ட என்ன சொல்லுவாங்க, அவங்களுக்கு என்ன வேணுமோ இல்ல எப்படி இருக்கணும் நம்ம அவங்க ஆசைப்படுறாங்களோ, சோ அதெல்லாம் வந்துட்டு நம்ம கிட்ட வந்துட்டு சொல்லுவாங்க. அப்படியே வந்துட்டு நம்ம குடும்பத்தாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு வந்து இந்த குறைகள்லாம் இருக்கு, இப்ப குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சோ எனக்கு இந்த குழந்தை பாக்கியம் இன்னும் கொடுக்கலையே ஏன் அப்படின்னு வந்து கன்னி தெய்வத்துக்கிட்ட கேட்பாங்க. ஏன்னா அந்த குறை, அந்த குடும்பத்தாரோட குறைகளை வந்து தீர்க்கும்படி யார்கிட்ட கேட்பாங்க, கன்னி தெய்வம் வருவாங்க இல்லையா, யார் மேலேயாவது வந்து அருள் புரிவாங்க இல்லையா? சோ அந்த டைம்ல அவங்க கிட்ட வந்து பணிஞ்சு கேட்பாங்க, குடும்பத்தினர் வந்து வேண்டி கேட்பாங்க, சரிங்களா? சோ அப்படிங்கும்போது கன்னி தெய்வம் ஒரு வாக்கு கொடுக்கும் பாத்தீங்களா, அது கண்டிப்பா நடந்திருக்கு. அந்த ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் இது வந்துட்டு நம்புனா நம்புங்க அப்படின்லாம் ஒரு நம்பிக்கை தான் வாழ்க்கை, அது வேற. பட் இந்த விஷயத்த சொல்லும் போது அவங்கவுங்களுக்கு ஏற்பட்டாதானே தெரியும் இல்லையா? எனக்கு வந்து சின்ன வயசுல நான் பார்த்த ஒரு விஷயத்த வச்சுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். சோ நான் பிலீவ் பண்றேன், அவ்வளவுதான். அண்ட் அதாவது தன்னை மறக்காம வழிபட்டா துயரத்தை போக்கி குடும்பத்தை தலை தோங்க செய்வதா அவங்க கிட்ட இருந்து அருள்வாக்கு கும்பிடுறவங்களுக்கு வந்து கிடைக்கும் கண்டிப்பா, இந்த வார்த்தை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கன்னி மூலையில உயரமான இடத்துல அந்த இள நார்பெட்டி இருக்குல்ல, அந்த பெட்டியை வந்து அப்படி வச்சிருவாங்க. உங்களுக்கு அந்த சொன்னேன் இல்லையா, ட்ரெஸ்ஸு, அப்புறம் வந்து வளையல், கண்ணாடி, அதை எல்லாத்தையுமே வந்து போட்டு செப்பு சாமான்லாம் போட்டு வைப்பாங்க எங்க வீட்டுல. சோ அந்த ஞாபகங்கள் வருது. அதெல்லாம் வந்து போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பெரிய உயரமா வச்சிருவாங்க. அதுக்கு வந்து வெள்ளி செவ்வாய்க்கு வந்துட்டு அப்படியே தூபம் காட்டுவாங்க, தீப தூப ஆராதனைகள் வந்து காட்டுவாங்க. தனியா வச்சிருவாங்க, சாமி போட்டோஸ் பக்கத்துல வந்து வைக்க மாட்டாங்க. முதலாண்டு வந்து வச்சு படைச்ச அந்த கன்னி தெய்வ பெட்டியை மறு வருஷம் தான் எடுப்பாங்க. சொன்னேன் இல்லையா, தை ரெண்டாவது நாள், அப்படியே தை மாசம் ரெண்டாவது நாள், அப்படியெல்லாம் ஆடி மாசத்தோட ஆடி அமாவாசை முக்கியமான நாள் இருக்கு பாத்தீங்களா, அந்த டைம்ல தான் வந்துட்டு அதை எடுத்துட்டு சாமி கும்பிடணும் அப்படின்னா அதை எடுத்துட்டு திரும்ப வந்துட்டு புதுசா வைப்பாங்க. கன்னி தெய்வ பெட்டியை அதிகாலையில எடுக்கும் போது வீட்டை வந்து சுத்தம் பண்ணிடணும். கன்னி தெய்வ பெட்டியை திறக்கும் போது அதுல வந்து கடந்த வருஷம் வச்சிருந்த மஞ்சள் முளை விட்டு இருந்தா கன்னி தெய்வம் துடியா இருக்கிறத நம்பிக்கையா வச்சுட்டு வராங்க. அதற்குள்ள வச்சிருந்த துணியை குடும்பத்துல உள்ள பெண்ணுக்கு உடுத்த கொடுப்பாங்க. இந்த கன்னி பொங்கல் தமிழகத்தோட பல பகுதிகளில் அவங்கவுங்க பாணிக்கு ஏற்ப கொண்டாடப்பட்டுட்டு வருது. துணியை தன்னோட வீட்டுல மணமாகாத பெண்ணுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. அவங்க திருமணம் முடிச்சு போயிட்டாங்க அப்படின்னா வேற வீட்டு பெண் இல்லையா, எனவே அவங்களுக்கு கன்னிக்கு கும்பிட்ட துணி வந்து கிடைக்காது. அதனால மணமாகாத பெண்ணுக்கு தான் அந்த துணியை வந்து கொடுப்பாங்களாம். வீட்டுக்கு வந்த மருமகளுக்கு கன்னிக்கு வணங்கிய துணியை தாராளமா கொடுக்கலாம். அந்த மாதிரி எங்க வீட்லயுமே எங்க அம்மா எல்லாம் வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா. அண்ட் then வீட்டுக்கு வந்த மருமகளுக்கு கன்னி வணங்கிய துணியை வந்து கொடுப்பாங்கன்னு சொன்னோம் இல்லையா. சோ அதுவுமே அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ன மாதிரி சொல்லுவாங்க. அந்த என்ன சொல்றது, அருள் வந்து சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. யாருமே எங்க அத்தை மேல வந்து இறங்கும் போது எனக்கே டிஃப்ரெண்டா பண்ணாங்களா. சோ அப்போ நான் அவங்க வந்திருக்கேன் அப்படின்ன மாதிரி சொல்லும் போது எனக்கு அப்படி ஒரு ஷாக்கிங். சின்ன வயசுல ஒன்னும் புரியலதான், பட் ஏதோ ஒண்ணு நடக்குது அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன். அது நாளாக ஆக இப்போ ஓகே ரியலைஸ் பண்றேன். அண்ட் ஏன் அப்படின்னா அவங்க அந்த குடும்பத்தோட பெண் இல்லையா, தன்னோட பொருள் கூட தனது குடும்பத்துல வசிக்கிற ஒருத்தருக்கு தான் கிடைக்கணும்னு கன்னி தெய்வங்களோட எழுதப்படாத சட்டமா. குடும்ப ஒற்றுமைக்கு இந்த கன்னி தெய்வ வழிபாடு ஒரு சான்றுனே சொல்லாங்க. இன்னைக்கு நவீன யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களுமே பொருள் தேடணும், திரவியம் தேடணும் அப்படின்னு திரைக்கடல் தாண்டி தேடி ஓடிடுறோம். சோ எப்பவாவது கல்யாணம் கோயில் கொடை அப்படின்னாதான் கூட அவங்க வந்து ஒண்ணு சேர்றது கஷ்டம். ஆனா கன்னி தெய்வ வழிபாடு குடும்ப உறுப்பினர்களை ஒன்று சேர்க்கக்கூடிய வழிபாடு. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே ஒன்னா அமர்ந்துதான், என்னதான் 1000 சண்டை சச்சரவு இருந்தாலும் சரி, ஒன்னா உட்காந்துதான் படையல் தயார் பண்ணணும். படையல் போட்டுட்டு அந்த படையலையும் உட்காந்து சாப்பிடணும். பெரும்பாலும் பணியாரம், அதிரசம், இனிப்பு பலகாரம் கன்னி தெய்வங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால படையல்ல நிச்சயமா பணியாரம், அதிரசம் அப்படின்னு இனிப்பு வகைகள் கண்டிப்பா இடம்பெறுங்க. அதுக்கப்புறம் அந்த வடை பாயாசத்தோட எல்லாருமே ஒரே நேரத்துல அமர்ந்து சாப்பிடுவாங்க. குடும்ப தலைவி எல்லாருக்குமே பரிமாறிட்டு தானும் ஒரு இடத்துல இலைய போட்டு அவங்களுமே உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. இது வந்து விருந்து கன்னி தெய்வ வழிபாட்டுல மிக முக்கிய பங்கு வகிக்குது. இந்த வழிபாட்டுக்காகவே வருடத்துக்கு ஒரு முறை தன்னோட குடும்பத்தினரை ஒன்று சேர்த்துடுறாங்க. உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் உறவை தேடி ஓடி வராங்க. பெரும்பாலுமே ஒரு பெண்ணுக்கு எப்பவுமே தான் பிறந்த வீட்டோட அந்த மேல இருக்கிற பற்று வந்து குறையவே குறையாது இல்லையா, அவ்வளோ இருக்கும். இது மாதிரி கன்னி தெய்வங்களுக்கும் அது போலதான் ஆசையா இருக்கும். நம்ம குடும்பத்துக்கு போகணும், ஒரு நாளாவது நம்ம குடும்பத்துக்கு போகணும். நம்மளை வந்துட்டு வணங்குறவங்க கிட்ட நம்ம அன்னைக்குதான் நம்ம எல்லாரையும் தொட்டு கூட பேசுவாங்க. அப்படி தொட்டு வந்துட்டு அந்த கன்னி தெய்வம் வந்து ஒருத்தர் மேல வந்ததுக்கு அப்புறம் அப்படி தொட்டுலாம் நம்மள வந்துட்டு பாப்பாங்க, நீயா அப்படிலாம் கேட்பாங்க. சோ அந்த மாதிரிலாம் வந்து நிறைய நடக்கும். ஓகேங்களா. தன்னோட வீட்டுல அண்ணன் தம்பின்னு உறவு முறைகள் எல்லாருமே ஒன்னா நின்னு நம்மள வணங்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்களாம். அப்படி வணங்கும் போது மனசுக்குள்ளிருந்து அவங்களுக்கு என்ன வரம் கேட்கறாங்களோ கொடுப்பாங்களாம். இப்ப பல மாநிலங்களை வசிக்கிறவங்க தங்களோட இடத்துக்கே கன்னி தெய்வ பெட்டியை கொண்டுட்டு போய் வச்சு வணங்கிட்டு வராங்க. பெரும்பாலுமே ஒரு கன்னி ஒரு வீட்டுல துடியா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வீட்டுல செய்வின கோளாறு நீங்கிடும், பேய் பிசாசு அண்டாது, நோய் நொடிகள்லாம் தீர்ந்துடும். ஒரு பாதுகாப்பு அரணா இருந்து செயல்படுவாங்க. வரக்கூடிய பிரச்சனைகளை அப்படியே அரண்மனை 3 பாத்தீங்கல்ல, அங்க வந்துட்டு தமன்னா வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, சோ தன்னுடைய குழந்தைகளுக்காக எப்படி பாதுகாப்பு அரணா இருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல யோசிச்சுக்கோங்க. அந்த மாதிரிதான் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய அந்த யாரு என்ன பண்ணாலும் சரி வர விடாது. அந்த பைக் வந்துட்டு அந்த டாக்டர் உள்ள வரும்போது என்ட்ரு ஆகும்போது அந்த கேட்டு வெளில எப்படி தூக்கி அடிக்குதோ அந்த மாதிரி தூக்கி அடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். சரியா? சோ அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதுக்காகவாது நம்ம சாமி கும்பிடணும், கன்னி தெய்வத்தை கையெடுத்து வழிபடணும் அப்படின்னு நினைங்க. நோய் நொடிகள்லாம் தீர்ந்துடுங்க. பிறந்த குழந்தை திடீர் திடீர் புதுசா குழந்தை இருக்கு இல்லையா, சோ அவங்க வந்து திடீர் திடீர்னு அழுதா கூட கன்னி தெய்வத்துக்கு பூஜை வைக்கல அப்படின்னு, கன்னி தெய்வம் பயம் காட்டுது அப்படின்னு கிராமத்துல பெரியவங்க சொல்றத இப்பவும் நம்ம கேட்க முடியும். கன்னி தெய்வம் தன்னோட தேவைகளை குழந்தை மூலமா பூர்த்தி செய்துக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைகளுக்கு கல்வி செல்வம் கிடைக்கவும் கன்னி தெய்வத்தை வணங்கக்கூடிய வழக்கம் இருக்கு. ஒருத்தர் தன்னுடைய வீட்டுல கன்னி தெய்வம் இருந்து அவங்கள வணங்கி விட்டு வேறு எந்த தெய்வத்தை வணங்கினாலும் சிறப்பு என்பது பெரியோர்களின் பொதுவான கருத்து. கன்னி தெய்வங்களோட கதை பலவாறா பேசப்பட்டுட்டு வருது. அதுல பல கதை மனதை உருக்குவதாகவே இருக்கும். ஒரு குடும்பத்துல தாய்க்கு தலைமகளாய் இருந்த சிறுமி ஒருவர் இறந்துட்டாங்க. வருடம் தோறும் இறந்த அந்த பெண்ணுக்கு பாவாடை சட்டை எடுத்து வச்சு கும்பிடுறத வச்சுட்டு இருந்தாங்க. 23 வருஷம் கழிஞ்சுதான் ஒரு நாள் அந்த பெண் தாயோட கனவுல தோன்றி, தாயே எனக்கு 23 வயசு ஆயிடுச்சு, இன்னும் எனக்கு பாவாடை சட்டை தானா போதலையே அப்படின்னு கண்ணீர் மல்க கேட்க, அந்த வருடம் முதல்ல இருந்து அந்த வருடத்துல இருந்து அவங்களுக்கு சேலை சட்டை வாங்கி வச்சு வணங்க ஆரம்பிச்சாங்களாம். அப்படி கனவு மூலியமா நம்மளுக்கு வந்துட்டு காட்டுவாங்க உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத. அந்த அளவுக்கு கன்னி தெய்வம் குடும்பத்துல ஒரு உறுப்பினராக மறைந்து வாழக்கூடிய குழந்தையாகவே வணங்கப்படுறாங்க. ஒரு வீட்டுல கன்னி தெய்வத்தை வணங்கவே மறந்துட்டாங்க. அந்த வீட்டுல பிறந்த குழந்தை தினமும் இரவு பயந்து அழுதுகிட்டே இருக்கு. ஒரு நாள் வைத்தியர் ஒருத்தர் உங்க கன்னி தெய்வத்தை வணங்குங்க எல்லாம் சரியாயிடும்னு சொல்ல, கன்னியை வணங்கி கன்னி மூலையில குழந்தையை கிடத்தி எடுத்ததுக்கு அப்புறம் அழுக நின்னுடுச்சான். இது மாதிரி கன்னி தெய்வங்கள் இந்த நவீன காலத்திலையும் வழிபடும் தெய்வமா விளங்கிட்டு வராங்க. பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் செஞ்சிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். தற்போது பனை தொழில் முழுவதும் குன்றிடுச்சு இல்லையா? நார்பட்டி போன்ற பொருட்கள் காட்சி பொருளாவே மாறிடுச்சு. நவீன காலத்துல கன்னி தெய்வ நார்பட்டி மட்டும் தயாரிக்கும் பணி நடந்துட்டு வருது. பல கிராமங்கள்ல பல வீடுகள்ல இந்த நார்பட்டி பல வண்ணத்துல தொங்கிக்கிட்டு இருக்கதை நாம இப்பவும் பார்க்க முடியும். பழமையை பறைசாற்றும் இந்த கன்னி தெய்வ வழிபாடு பல வரலாறுகளை சுமந்து கொண்டு தமிழரின் பண்பாட்டை இன்றும் பறைசாற்றி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய இந்த கன்னி தெய்வ வழிபாட்டோட வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ளவையா இருந்தது நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, நான் அப்படி சொல்றதை விட பயனுள்ளவை அப்படின்னு சொல்றதை விட உங்க வீட்டுல கன்னி தெய்வம் இருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. கன்னி தெய்வம் இருக்கிற உங்க வீடுகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்க.
மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. யாரெல்லாம் கன்னி தெய்வ வழிபாட்டை இந்த ஆடி மாசம் அமாவாசையில மேற்கொண்டீங்க அப்படிங்கிற, முக்கியமா யாரெல்லாம் இந்த ஆடி மாசம் கன்னி தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள போறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல என்னோட பகிர்ந்துக்கோங்க. ஆல்ரெடி வழிபட்டிருந்தாலும் அதையும் நீங்க ஷேர் பண்ணலாம் உங்களோட அனுபவங்களை. இதுல நான் சொல்ற விஷயங்கள் உங்களுக்கும் உண்மையா நடந்திருந்ததுன்னா மறக்காம அதையும் சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன், எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்க இல்லையா, அதுக்காக தான். ஓகே சொந்தங்களே, மீண்டும் சந்திக்கலாம். நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.